முதல் முதலாக இந்த சேனலை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். இந்த காணொலியை பார்க்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏன் இந்த தலைப்பு சீமான் பிஜேபி பி டீமா என்று? ஆம், அப்படி சொல்லி சொல்லித்தான் சீமான் பிஜேபி பி டீம் என்று சொல்லித்தான் அந்த நேர்மையாளனை நீங்கள் எல்லாம் வாக்கு அளிக்காமல் கிறிஸ்தவர்களை புறக்கணித்ததுனால்தான் இன்னைக்கு பிஜேபி மறுபடியும் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்து. காரணம் என்ன தெரியுமா? நாம் உண்மையை உணர்ந்து கொள்வதில்லை, நேர்மையானவர்களோடு பக்கம் நிற்பதில்லை, திருடர்களோடும் எப்ப லஞ்ச லாவண்யங்கள் வாங்குகிறவர்களோடும் நின்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் கூட அப்படித்தான் நம்மளை வழி நடத்தினாங்க. உண்மை புரிந்து கொள்வதில்லை, உண்மை கசக்கும். இவர்கள் ஏமாற்றியது விளைவுதான் நாம் தமிழருடைய கொள்கை என்ன, அவருடைய நிலைப்பாடு என்ன என்று நாம் பார்க்காம எவ்வளோ இந்த திருட்டு திராவிட கட்சிகள் சொல்லுகிறதையே நம்பி நம்பி கிறிஸ்தவன் சீமானுக்கு வாக்களிப்பதை நிறுத்திவிட்டான். அதனால் என்ன பாதிப்பு? ஒரு நாள் நமக்கு இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை விட மோசமான சூழ்நிலையை நாம் அனுபவிக்கும் போது நாம் எப்படி இருப்போம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடுமையான நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு சுரண்டப்படுகிறது, நமது வளங்கள் சுரண்டப்படுகிறது, நமது இயற்கை வளங்களையும் மலைகளையும் மணல்களையும் திருடி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் தான் திரும்பி திரும்பி ஆட்சிக்கு வராங்க. இந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்று விரும்புகிற சீமானை போன்ற ஆட்களை இவர்களுக்கு பொய் சொல்லி பொய் சொல்லி அப்படியே வழங்கடிச்சிட்டு இருக்காங்க. சீமான் உடைய கொள்கை என்ன? அவர் பகிரங்கமாக எப்படி முழங்குகிறார் பாருங்க மேடையில. அவருடைய கொள்கை என்ன என்பதை சொல்கிறார். இவரை போய் பிடி என்று சொல்கிறீர்கள். மனசாட்சி உள்ளவர்கள், கிறிஸ்தவர்கள், இதற்கு மேல் இதையெல்லாம் பார்த்து திருந்துங்க. தயவுசெய்து சொல்ற பாஸ்டர்ஸ் சொன்ன நிறைய பாஸ்டர்ஸ் போதகர் திருப்பி திருப்பி என்று கேட்கிறீங்க. பிஜேபி, அவர் பிஜேபியில் இருக்கிறார், பிஜேபி ஆதரவு தெரிவிக்கிறார். பகிரங்க மேடையில இவரை போல பேசினது யாராவது இருக்காங்க? ஒரு வீடியோ தயவுசெய்து எனக்கு அனுப்புங்கன்னா, நீங்க கேட்ட கேள்விக்கு சீமான் பிஜேபி என்று கேட்ட கேள்விக்கு இந்த 3 வீடியோ நான் பதிவு செய்து அனுப்புவேன். ஒரு வீடியோ காட்டுங்க எவனாவது. நீங்க சார்ந்திருக்கிற திராவிட கட்சிகள் பிஜேபி எதிராக பேசினாங்க. இதுல கூட நான் ஒரு ஸ்லைடு உங்களுக்கு ஒரு காணொலி வைத்திருக்கிறேன் பாருங்க. அன்று திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடி என்றார். ஆட்சிக்கு வந்தோடனே welcome Modi என்று ஏர்போர்ட்ல ஓடி போய் வெள்ளை கொடி எடுத்து போய் நிற்கிறார். இவர்தான் வீராதி வீரர்.
கோபேக் மோடி வந்து கருப்பு பலூன். ஆனா கொடை மழை பெஞ்சா எல்லாரும் தமிழ்நாட்டில் குடிக்கிறது கருப்பு கொடை. ஆனா இந்த வீராதி வீரர்கள் வெள்ளை கொடையை தான் புடிச்சிட்டு போவாங்க. 3 பேர் கீழே நிக்கிறது போடுறாங்க, போட்டோ வச்சிருக்க பாருங்க. அதே மோடியை ஸ்ரீலங்கால இருக்கிற அன்றைய ஜனாதிபதி மழை அவரை பார்க்க வரும்போது கொடை மழை வந்தது, கருப்பு கொடை எடுத்துட்டு போறாரு. கர்நாடகாவில் இருக்கிற முதலமைச்சர் பார்க்கும்போது கருப்பு கொடை வச்சிருக்காரு. நார்த்ல அவங்க பிஜேபி முதலமைச்சர் பார்க்கும்போது கருப்பு கொடை வச்சிருக்காரு. ஆனா நம்ம வீராதி வீரர் கோபேக் மோடி என்று நெஞ்சை தூக்கி நிற்கிற நம்மளோட தமிழக முதல்வர் இவர் போகும்போது வெள்ளை கொடையை பிடிச்சி போறாரு. கொடையில கூட அவ்வளவு வீரம் இவங்களுக்கு. ஆனா யாரு பிடி என்ற சீமானை போல பகிரங்கமாக பேசிட்டு இருந்தா மறைமுகமாக இவர்கள் இப்படி பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கிற கட்சிகளோடு கிறிஸ்தவர்கள் நின்று கொண்டிருக்கீங்க. இந்த நிலைப்பாடெல்லாம் அவர் பேசியிருக்கார், கேளுங்க, இந்த வீடியோ கேளுங்க. மறுபடியும் மறுபடியும் உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, சீமான் என்பவர் பிஜேபிக்கு பி டீம் இல்லை, அவர் பிஜேபியோட எதிராளி. பிஜேபியை தமிழ்நாட்டிலே வரக்கூடாது, அது என்னுடைய மாநில குலத்துக்கு எதிரி என்று சொல்லுகிறார். காங்கிரஸ் என் இனத்தின் எதிரி, பிஜேபி மனித குலத்தின் எதிரி என்று சொல்லக்கூடிய தைரியம் இங்கே தமிழ்நாட்டில் வேற எவருக்காவது இருக்கா? பாஸ்டர் மனசாட்சி தொட்டு பாருங்க, கிறிஸ்துவ பாருங்க, இன்னும் பொய் சொல்லிட்டு இருக்காரு. சீமான் பிஜேபி, சீமான் பிஜேபி. இப்படிப்பட்ட காணொலியை பாருங்க, தயவுசெய்து முழுமையா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. சீமான் பிஜேபிக்கு எதிரி தானே தவிர ஒரு நாளும் அவர் பிடிக்கும் இல்லை. அவர் என்னுடைய அலுவலகத்தில் பேசுனது எல்லாவற்றையும் கொஞ்சம் பாருங்க, முழுமையா கடைசி வரைக்கும் பாருங்க. அரைக்குறையை பார்த்து ஓடிவிட்டு தவறான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கும் தெரியாது.
எங்களுக்கு ஒரு கோட்பாடுதான், அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, காங்கிரஸ் என் இனத்தின் எதிரி, பாரதிய ஜனதா மானுட குலத்தின் எதிரி. இது எங்க கோட்பாடு, எங்கள் கொள்கை நிலைப்பாடு. இதில் தடுமாற்றம் இல்லை, ஒரு மாற்றம் இல்லை. ரெண்டு பேரும் சமதராசி எதிரி. அதிமுக திமுக ரெண்டு பேரும் சமதராசி எதிரி. 4 பேருக்கும் ஒரு கொள்கையில மாற்று கிடையாது, ஒரு கொள்கையில மாற்று கிடையாது. நீட்டு அவர் தான் நீட்டினார். யாரு? காங்கிரஸ். இந்த கை சின்னத்துக்கு ஓட்டு போட போறியே, அந்த கைதான் அதுல கையில். என்ஆர்சி அந்த கை. என்ஐஏ கடுமையான ஆள் தூக்கி சட்டத்தை போட்டது யார்? அந்த கைதான். சிஏஏ அதை கொண்டு வந்தது அவர்தான், அந்த கைதான், அந்த கைதான். ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரிக்கு கையெழுத்திட்டதும் அந்த கைதான். நல்லா கவனத்துல வச்சுக்கணும்.
கூட நின்று கும்மி அடிச்சது யார்? இந்த திராவிட பொய்தான், இந்த பொய்தான். இனி ஒரு முறை நீங்கள் தவறு செய்தால் உங்களை போல ஏமாளிகள், உங்களை போல பாவம் செய்தவர்கள் இந்த பூமியிலே இருக்க முடியாது. நீங்கள் இறந்த பிறகு சொர்க்கம் தேடுகிறீர்கள், நாங்கள் இருக்கிற பூமியை சொர்க்கமாக்க துடிக்கிறோம். எதுக்காக திமுக பேச்சை கேட்டு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கு செலுத்தணும்? ஒரே ஒரு காரணம், ஒரு காரணம். என் வாழ்நாளிலே நான் உங்ககிட்ட வாக்கு கேட்கிறத நிறுத்திடுறேன். ஒரே ஒரு காரணம். தலைவர்கள் சொல்வார்களா? இல்ல அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று எண்ணுகிற தலைவர்கள் சொல்வார்களா? ஒரு காரணம் அறிக்கையாக விடுங்கள், எனக்கு நேரம் சொல்ல வேண்டும். கேட்டு போய் எந்த காலத்திலையும் நீ எங்களுக்கு வாக்கு தர வேண்டும். மிக்க நன்றின்னு. மின்சாரம் இல்லாத இரவுகளில் மக்கள் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள் என்கிறான் ஒரு பேரறிஞன். அவனை அடுத்த வார்த்தை சொல்கிறான், அநீதியும் அக்கிரமும் பெருகும் போது மக்கள் நல்லவர்களை தேடுவார்கள் என்று. நீங்கள் என்னை தேடுவீர்கள், உறுதியாக தேடுவீர்கள். இது நடக்கும், இது நடக்கும்.
RSS கைக்கூலி, பிஜேபியின் பிடிஎம் என்று பழி சுமத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில், பழி சுமத்தின்னு சொல்ல முடியாது, பழி வாங்கி கொண்டிருந்த காலகட்டத்தில் எங்க ஐயா வந்து என்னை சந்திச்சாங்க. அவங்களே சொல்றாங்க பாருங்க, மழைனால வெளியில போக முடியல, ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருந்தோம், மனம் விட்டு பேசணும். அவங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஒரு காலகட்டம் இதை நான் ஏற்றுக்கொண்டிருந்த கோட்பாடு. யார் என்னை பேச வைத்தார்களோ அவர்களே ஒரு காலகட்டத்தில் நான் அரசியல் இயக்கமா வருவேன்னு நினைக்கிறேன். என்னை எதிர்கொள்ள திணறிட்டு வெட்டி வெட்டி துண்டு துண்டு காணொலியா இயேசுவை மட்டும் பேசினேன்னு நினைக்காதீங்க. ராமரை பேசிட்டா இருந்தாங்க பாருங்க அப்படின்னு பிராமணர்களுக்கு அனுப்புறது, கிருஷ்ணரை பேசிட்டாரு பாருங்க இங்க இருந்து எங்க சொந்தக்காரன் கோனாருக்கு அனுப்புறது, எல்லாருக்கும் அனுப்பி அனுப்பி போர்வே ஓட்டு போடல. சரி, நான் அதுக்காக பின்னடையில ஒன்றும் நான் அதுக்கு வருத்தப்படல. அம்மா அப்பா ஏற்றுக்கொண்டிருந்த கொள்கை பேசுறேன். இப்ப நாம் தமிழர் என்ற இயக்கத்தை தொடங்கிய பிறகு நான் என்ன பேசுறேங்கிறத கவனி. நான் என் தலைவனை சந்திச்ச பிறகு பழைய சீமான் கிடையாது. எப்படி எங்க ஐயா சொல்றாங்களோ, நான் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கிட்ட பிறகு நான் வேற சாம் இயேசுதாஸ் அப்படிங்கிற மாதிரி நான் வேற சீமான். அப்போ என் தலைவரை சந்திச்சிட்ட பிறகு அதை போட்டு குழப்பிக்கிற கூடாது. என் அன்பிற்குரிய மக்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், என் அன்பு உறவுகள், ஒரு அருமையான தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அவருக்கு உயர்ந்த நோக்கம் இருக்கு. இல்லைன்னா என் பக்கம் வந்திருக்க முடியாது.
ஒருத்தனுக்கு அசாத்திய திமிரும் துணிவும் நேர்மை இல்லைன்னா என்னைய நேசிக்க முடியாது. பயப்படுவான், மிரட்டு போனை போட்டு மிரட்டுவான், அவர் பேசுவான், இந்த பேசுவான் அப்படின்ட்டு. அவர் இன்னைக்கு வரைக்கும் சமரசம் இல்லாம என் கூட நிற்கிறாருன்னா அது காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? நேர்மை தான், துணிவு தான். இதனால நான் எங்க ஐயாவை பெரிதும் மதிக்கிறேன். எங்க ஐயா என் கூட இருக்கிறாரு என்று சொல்வதை காட்டிலும் நான் அவர் கூட இருக்கிறேங்கிறது தான் சத்தியமான உண்மை. இன்னைக்கு இல்லை, எந்த சூழ்நிலையிலும் இருப்பேன். கிறிஸ்துவத்தை நம்புகிற மக்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற என் இன உறவுகள், இன்னும் ஒரு முறை பைபிளையும் இன்னும் ஒரு முறை குரானையும் ஆழ்ந்து படிப்பது நன்று என்று நான் அன்பு மகன் அன்போடு வேண்டுகிறேன். அது வந்து அதுல சொல்லி இருக்கிறதெல்லாம் உண்மையிலே நீங்க ஏற்கிறீங்களா என்னன்னே எனக்கும் புரிய மாட்டேங்குது. அநீதிக்கு துணை நிற்பது அல்லாவும் ஏற்க மாட்டார், நபி பெருமானும் ஏற்க மாட்டார், இயேசுபிரானும் ஏற்க மாட்டார். அநீதியான ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கு துணை நிற்பதற்கு பேர் தான் கிறிஸ்தவம், இஸ்லாம். இந்த மார்க்கம், மதம், வழிபாடு என்றால் அது எளிய பிள்ளைகள் நாங்கள் எப்படி ஏற்போம்? அதனாலதான் துணிந்து எங்க ஐயா வந்து சாமி இயேசுதாஸ் அவர்கள் இந்த மகன் வெல்றானோ இல்லையோ அவன் கூட நிற்கிறது நம்ம பிறவி கடமை என்று என்னோட சீமான் சாத்தியம் இல்லாதையே பேசிக்கொண்டு அலைவார். சாத்தியம் இல்லாததை சாத்தியப்படுத்துகிறவனுக்கு பேர் தான் புரட்சியாளன். அவனுக்கு பேர் தான் புரட்சியாளன். நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் என்கிற செய்கிறார். நாங்க சாதாரணமானவர்கள், சீமான் சாதாரணமான, சாமி சாதாரணமான இருக்கலாம், ஆனா அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள்.
பார்த்தீர்களா எவ்வளவு கடுமையாக இவரை போல பிஜேபி எதிர்த்தவன் எவனாவது உண்டா? உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நீங்கள் முழு காணொலியை பார்த்து நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இதை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. தமிழ்நாட்டில் இருக்க கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் இந்த நியூஸ் போய் சேரும் மட்டும் தயவுசெய்து சீமான் என்பவன் நம்முடைய இனத்தின் பாதுகாவலனாக நிற்கிறான். வருகிற 26 அவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் முழு கிறிஸ்தவர்களும் இந்த செய்திகளை கொண்டு போய் நம்ம சேர்க்கணும், கிறிஸ்தவரிடத்துல சேர்க்கணும். கிறிஸ்தவ வாக்கு நீதியாய் நிற்கிற ஒரு மகனுக்கு கிடைக்கணும். லஞ்ச லாவண்யமாய் லஞ்சத்தையே வாங்கி கொண்டு லஞ்சத்தில் ஆட்சி செய்கிற இந்த திராவிட ஆட்சிகள் தமிழ்நாட்டில் அகற்றப்பட வேண்டும். நேர்மையாக நீதியாக உண்மையாய் இருக்கிறவன் தான் ஆட்சிக்கு வரணும். அப்படி உண்மையாய் நிற்கிறவன் மக்களுக்காக வேலை செய்கிற தலைவனாய் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக சீமானின் இந்த முழு காணொலியை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். நீங்க பார்த்துட்டு மற்றவர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.